இவ்வுலகில் விவரிக்க முடியாத பல மர்ம சம்பவங்கள் இருக்கின்றன. அதேபோல் இன்னும் பல சம்பவங்கள் மூட நம்பிக்கைகள் காரணமாக நடப்பதாக கருதப்படும் மாயையாகவும் உள்ளன. இவை இரண்டிற்கும் பொதுவாக இன்று வரை தனது மர்மத்தையும் மூட நம்பிக்கையையும் தனக்குள் வைத்திருக்கும் ஒரு மலைதான் அமெரிக்காவில் உள்ள சூப்பர்ஸ்டிஷன் மவுண்டைன்ஸ் எனப்படும் மூட நம்பிக்கைகளின் மலை. அமெரிக்காவின் அரிசோனா பகுதியில் இருக்கும் ஒரு மலைத்தொடர்தான் இது. அதை சுற்றி நிகழும் சம்பவங்களும் நம்பிக்கைகளும் மர்மங்களும் காலத்தால் நம்ப முடியாதபடி இருந்து வருகிறது. ஆயிரத்து எண்ணூறாம் ஆண்டில் ஜேக்கப் வால்ஸ் என்பவர் இந்த மலைத்தொடரை முதல் முதலாக கண்டுபிடித்தார். அந்த மலையில் மிகப்பெரிய தங்க புதையல் கொண்ட ஒரு சுரங்கம் இருப்பதை அறிந்தார். இருந்தாலும் அவர் அது பற்றி யாருக்கும் தெரிவிக்கவில்லை. கடைசி காலத்தில் நோயின் தாக்கத்தால் மரணப்படுக்கையில் இருந்தார் அவர். அந்த நிலையில் அவர் தனக்கு நெருங்கிய நண்பர்கள் சிலரிடம் தங்கமலை பற்றிய ரகசியத்தை கூறினார். பின்னர் அந்த சிலரில் ஒருவரால் அவர் கொல்லப்பட்டார். இதனால் அந்த புதையல் எங்கே இருக்கிறது என்ற சரியான இடம் யாருக்கும் தெரியவில்லை. ஜேக்கப் வால்ஸ் இறப்புக்கு பிறகு புதையல் இருக்கும் கதை அதை சுற்றியிருந்த பகுதிகளில் பரவியது. இதனால் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக புதையலை தேடி சென்றார்கள். அந்த மலைக்கு சென்றவர்களில் பலர் திரும்பி வரவில்லை. சிலர் மர்மமான முறையில் இறந்து போனார்கள். திரும்பி வந்தவர்களும் தங்கத்தை காணவில்லை. முன்பு சென்றவர்களின் எலும்பு கூடுகளை அங்கங்கே கண்டு அதை சொல்லி திகிலை கிளப்பினார்கள். தப்பி வந்தவர்களில் பலர் அந்த மலையில் குள்ள மனிதர்கள் வாழ்வதாகவும் அவர்களே அந்த புதையலை பாதுகாப்பதாகவும் கூறினார்கள். மேலும் அங்கு ஏலியன்ஸ் வந்து செல்வதாகவும் கதைகள் பரவின. அந்த மலைத்தொடர்களின் இடுக்கில்தான் நரகத்திற்கான நுழைவாசல் இருக்கிறது எனவும் அந்த பகுதியின் மதக்குருக்கள் ஒரு கதையையும் அள்ளிவிட்டார்கள். அந்த மலைத்தொடர் இருக்கும் பிரதேசம் முழுவதும் கடும் வெப்பம் வீசும். பாலைவனம் போல அப்பகுதி காட்சியளிக்கும். அங்கு நீர்நிலைகள் இல்லை. மழை பெய்தாலும் மழை பெய்த குறுகிய நேரத்தில் நீர் வற்றிவிடும். மலைத்தொடர் பல்வேறு ஏற்ற இறக்கங்களையும் குறுகிய குகைகளையும் கொண்டது. இப்படி இருக்கும் குறுகிய மலை இடுக்குகளில் சிக்கியும் நீரின்றியும் பலர் இறந்திருப்பார்கள் என்றும் சொல்கிறார்கள். இருந்தாலும் இன்று வரை பலர் அந்த தங்க புதையலை குறிவைத்து அந்த பகுதியில் தேடுதல் வேட்டையை நடத்தத்தான் செய்கிறார்கள். அதில் பலர் இன்னமும் திரும்பவில்லை என்பது உண்மை மட்டுமல்ல, மர்மமாகவும் உள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.